ஹாய் கைஸ், இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து கோர்சஸ் முடிச்சிருந்தீங்க. அண்ட் சோப் மேக்கிங்காக இருக்கட்டும், shampoo making and lip balm, hair oil, இந்த மாதிரி கோர்சஸ்லாம் முடிச்சிடுறீங்க. முடிச்சிட்டு வந்து how to fix rate, உங்களோட ப்ராடக்ட்டுக்கு ரேட் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற டவுட்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அண்ட் நம்மக்கிட்ட கோர்ஸ் முடிக்காதவங்களும் கூட வந்து சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, லைக் எப்படி வந்து ரேட் வந்து ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. சோப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஷாம்பு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும் வந்து கேட்டிருந்தீங்க. அண்ட் ரீசெல்லர், ஹோல்சேலர் இவங்களுமே வந்துட்டு நான் ஒரு இடத்துல கேட்டு பார்த்தேன் ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க, இன்னொரு இடத்துல கேட்டு பார்த்தேன் கொஞ்சம் மீடியம் ரேட் சொல்கிறாங்க, அவங்க அநியாய விலைக்கு விற்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கும். அண்ட் வாங்குகிற கஸ்டமர் ஹோல்சேல், ரீட்டைல் இந்த மாதிரி இல்லாமல் பர்சனல் யூஸ்க்கும் வாங்குவாங்க. என்கிட்டயுமே சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க என்னென்னா, அவங்கக்கிட்ட வாங்கின எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது, உங்ககிட்ட வந்து கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி சில பேர் சில பேர்கிட்ட சொல்லியிருக்கலாம். இந்த ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு அது தெரியாமல் இருக்கிறதுனால நீங்கள் ஒன்று உங்களோட இதை உங்களோட அந்த லாபம் இருக்கக்கூடியதை கூட நீங்கள் ரேட்டு கம்மியாக ஃபிக்ஸ் பண்ணி குறைஞ்ச அமௌண்ட் எடுத்துகிட்டு இருக்கலாம். அண்ட் அதிகமாக ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுனால உங்களோட பிராண்ட் மேலேயோ இல்லை உங்கள் மேலேயோ ஒரு நெகட்டிவ் அந்த மைனஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் ரீட்டெய்லராக இருக்கீங்க இல்லை ஹோல்சேலராக இருக்கீங்க, அது அது அப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு கஸ்டமராக இருக்கீங்கனாலும் பேசிக்காக இந்த விஷயத்த வந்து இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் அண்ட் ஹேண்ட்மேடாக பண்ணுறாங்க, இல்லை சுமாலாக வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த அமௌண்ட் வந்து வேரி ஆகுறதுனால அவங்கக்கிட்ட குவாலிட்டி வந்து இதுவாக இருக்குமோ அப்படி இப்படின்ட்டு வந்து ப்ரெஷர் கொடுக்குற அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் நம்ம இதை வந்து தெளிவாக கஸ்டமர்ஸ்க்கு வந்து எடுத்து சொல்லும் பட்சத்தில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அண்ட் இதை வந்து வாங்குறவங்களும் சரி, ரெடி பண்ணுறவங்களும் சரி, விற்கிறவங்க ரீட்டைல் எல்லாருமே புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் மெயினாக வந்து எப்படி ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருப்பேன். எதனால் அங்கே இங்கே ஒவ்வொரு இடத்துக்கும் ரேட் வந்து வேரி ஆகுது அப்படின்றத மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஆனால் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து சோப்பு பண்ணுறவங்களுக்கு மட்டும் கிடையாது, சோப்பு ஷாம்பு இந்த மாதிரி கிடையாது, எந்த ப்ராடக்ட் ஃபுட்டு ரிலேட்டடாக கூட இருக்கலாம், எது வேணால் ட்ரெஸ்ஸஸ் கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குவாலிட்டி வைஸ் வந்து வேரி ஆகும், அந்த ரேட் எல்லாமே வேரி ஆகும்னு வைங்களேன். இப்போ கோல்ட் ப்ராசஸ் சோப் வச்சு நான் சொல்கிறேன். மெல்ட் அண்ட் போர் சோப் ஒரு ரேட்டில் இருக்கும், கோல்ட் ப்ராசஸ் சோப் ஒரு ரேட்டில் இருக்கும். அதை வச்சு ரேட் வந்து வேரி ஆகும். இப்போ கோகோனட் கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. நிறைய வெரைட்டி செய்வோம்.
நீம் சோப்பு, குப்பை மேனி அண்ட் கோட் மில்க், மஞ்சிஸ்தா, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் செய்வோம். எல்லா வெரைட்டிஸுக்குமே வந்து ஒரே ரேட்டு. கோல்ட் ப்ராசஸ் சோப்புனாலே சிக்ஸ்டி ருபி இல்லை ஹண்ட்ரட் ருபி, ஹண்ட்ரட் கிராம் இல்லை இவ்வளோ கிராம் இவ்வளோ ருபி அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இருக்கும். லைக் ஷாம்புக்கும் அதே மாதிரி எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் ஃபேஸ் ஜெல்லாக இருக்கட்டும், க்ரீமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந் இந்த ரேட்டுக்கு இவ்வளோ, ஃபிஃப்டி கிராம் இவ்வளோ அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஆக்சுவலி குவாலிட்டின்றது ஓகே ஃபைன், அதை வச்சு நம்ம ரேட்டு ஒரு சில பாயிண்ட்ஸ் உண்டு, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கும். அந்த குவாலிட்டி, அப்புறம் அந்த கண்டெய்னர்லாம் நீங்கள் எப்படி வாங்குறீங்க அதை வச்சு இந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது இருக்கும். அண்ட் அது போக உங்களோட டைம், உங்களோட அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ அதுக்கு செலவிடுறீங்க அந்த இது வச்சுருக்கும். அது போக எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ஃபஸ்ட்டு நம்ம ப்ராடக்ட் ரெடி பண்ணுறோம்ல, ஒரு பத்து வெரைட்டி சோப்ஸோ இல்லை ஷாம்புவோ ஜெல்லோ க்ரீமோ லோஷன் ஏதோ ரெடி பண்ணுறோன்னா ஃபஸ்ட் அந்த பத்து ப்ராடக்ட்டுக்கும் நம்ம ரேட்டு எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, லைக் இப்போது நான் வந்து ஒரு பத்து இன்க்ரீடியனுமே அந்த பத்து மெயின் அடிட்டிவ்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வெளியே இருந்து தான் வாங்கி ரெடி பண்ணுறேன், ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போது நீம் அண்ட் குப்பைமேனி, மஞ்சிஸ்தா, கோட் மில்க், இந்த மாதிரி நாலு ப்ராடக்ட் இருக்குன்னு வைங்களேன். நீம், குப்பைமேனி, கோட் மில்க், மஞ்சிஸ்தா. இப்போ நீம் அண்ட் குப்பைமேனி என்னோட பிளேஸில், இப்போ என்னோட பிராண்டில் ஈஸியாக கிடைக்கும். நீமும் சரி குப்பைமேனியும் சரி ஈஸியாக கிடைக்கும். நான் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அரைச்சோ இல்லை அதை பவுடர் பண்ணியோ நான் வச்சுக்கிட்டு நான் யூஸ் பண்ணிப்பேன். கோட் மில்க் கிடைக்கும், பட் கொஞ்சம் தேடணும், அதுக்கு கொஞ்சம் வந்து ரிஸ்க்கு. அண்ட் அது கோட் மில்காக கிடைக்கல அப்படின்னா பவுடராக நான் வாங்கி வச்சு ரெடி பண்ணுவேன். அண்ட் மஞ்சிஸ்தா என்னோடய சரௌண்டிங்கில் வந்துட்டு ஈஸியாக எனக்கு கிடைக்காது, கொஞ்சம் தேடணும். நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை வேறு இடத்துலேருந்து வர வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மூணுத்துக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த ரெண்டும் ஈஸியாக இருக்கும், புரியுதுங்களா? அந்த அடிட்டிவ்ஸ் ஆட் பண்ணுற அடிட்டிவ்ஸை பொறுத்தும் நம்ம வந்துட்டு அடிட்டிவ்ஸ் மட்டும் இல்லை, ஆயில்ஸ் சேர்ப்போம் இல்லையா, coconut oil, palm oil, sunflower oil, இந்த மாதிரி ஆயில்ஸும் சேர்ப்போம், லையும் சேர்ப்போம், டிஎம் வாட்டரும் சேர்ப்போம். நான் இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கெமிக்கல் இன்க்ரீடியன்ட் எல்லாமே ஈஸியாக கிடைக்காது. திருச்சி, சென்னை, சேலம் அந்த மாதிரி இடத்துலலாம் ஈஸியாக கிடைக்கும். ஸோ நான் வந்து ரொம்ப ஒரு சோப்பு மோல்டு கூட ரொம்ப தேடி தேடி வாங்குற மாதிரி இருக்கும் என்னோட சரௌண்டிங்கில். ஸோ இந்த மாதிரி இப்போது நான் இதுக்கு வரேன். ஸோ இப்போ நீம் அண்ட் குப்பை மேனி பேசிக்காக எல்லா இடத்துலையுமே வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ இப்போ நான் இதுக்கு வந்து ஹண்ட்ரட் கிராமுக்கு சிக்ஸ்டி ருபி ஃபிக்ஸ் பண்ணலாம். ஆனால் இதை இது இப்போ நான் பவுடராக வாங்கியே எனக்கு நான் ஈஸியாக கிடைக்கிது, நானே எடுத்து செய்கிறேன், அதனால் பிரச்சனை இல்லை. நான் வெளியே வாங்குறதே வந்து ஹண்ட்ரட் கிராம் வந்து ஒரு இருபது ரூபாய் இல்லை ஐம்பது ரூபாய்க்கு தான் வாங்குகிறேன். நீம் பவுடர் வந்து வாங்குகிறேன் அப்படின்னா அதில் நான் சோப் செய்யும்போது ஒரு சிக்ஸ்டி ருபி அந்த மாதிரி வைக்கலாம். ஆனால் நான் கோட் மில்க் சோப் செய்கிறேன் அப்படின்னா கோட் மில்க் வந்து வெறும் டென் கிராமே வந்து தௌசண்ட் அப்படின்னும் போது ஒரு டென் கிராம் டாங்கி மில்க் பவுடர்லாம் வந்துட்டு நான் ரீசெண்டாக எனக்கு சோப்ஸ் வந்து ஆர்டர் வந்திருந்தது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் டென் கிராமே வந்து தௌசண்ட் சம்திங் கிட்ட வாங்கினேன் அந்த டாங்கி மில்க் பவுடர். ஸோ அந்த மாதிரி இருக்குது. அப்போது நம்ம டென் கிராமுக்கே அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம அதை வந்து தண்ணியில் கரைச்சி அப்படி தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த டாங்கி மில்கோ இல்லை கோட் மில்கோ அந்த சோப்போட ரேட் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும், புரியுதுங்களா? அண்ட் அதோட பெனிஃபிட்டும் அதிகமாக இருக்கும். அண்ட் அதுக்கு நம்ம அதோட அதோட செலவும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நம்ம அதிகமாக போடுறோம். இப்போது இது நான் அதுக்கு வரேன். அதுக்கப்புறம் மஞ்சிஸ்தா, மஞ்சிஸ்தாவும் வந்துட்டு கொஞ்சம் அதுக்கு ரிஸ்க்கு. ஆனால் கோட் மில்கை விட அது கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். அப்படியே கிடைச்சாலும் இந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவ் கிடையாது ரேட்டு. அப்போது நீம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். எனக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராமே முப்பதுலேருந்து நாற்பது ரூபா அவ்வளோ அவ்வளோ ரூபாய்க்கு கிடைக்கிது. அண்ட் குப்பைமேனி பவுடரை நான் வாங்குறேன் அப்படின்னா அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம் வந்து எண்பது ரூபாய்க்கு கிடைக்கிதுன்னு வைங்களேன். இப்போ குப்பைமேனியுமே நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. And goat milk goat milk நான் சொல்லிட்டேன், goat milk or donkey milk powder or freeze பண்ண ப மில்காக கூட இருக்கட்டும்னு. அது வந்து ஹண்ட்ரட் கிராமே இல்லை டென் கிராமே நான் அவ்வளோ காஸ்ட்லியாக வாங்குறேன். மஞ்சிஸ்தா இவ் ஒரு ஒரு டென் இல்லை ஹண்ட்ரட் கிராம் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வாங்குறோம். ஒன்று ஒன்றுத்துக்குமே நான் வாங்குற அந்த அடிட்டிவ்ஸ், அதாவது மெயின் இன்க்ரீடியண்ட்டோட வாங்குகிற விலை வந்து வேரி ஆகுது, புரியுதுங்களா? ஸோ அதை பொறுத்து தான் வந்துட்டு நம்ம ரேட்டு ஒரு ஒரு சோப்புக்குமே. இப்போ குப்பைமேனி சோப்புக்கு, நீம் சோப்புக்கு ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி அறுபது ரூபா வச்சா ஓகே ஃபைன். ஆயில்ஸும் அந்த மாதிரி தான். இப்போ சில பேர்லாம் வந்து அவங்களோட தோட்டத்துலேருந்தே கோகோனட் ஆயில்லாம் செக்கில் ஆட்டினதை எடுத்து அப்படி இது பண்ணுவாங்க. நான்லாம் வந்து ஹோல்சேல் டைரெக்டாக அந்த விவசாயிகள் அவங்கக்கிட்டேருந்து வாங்கி இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த எல்லாமே இப்படி தான், புரியுதுங்களா? இப்போ நம்ம டைரெக்டாக இது பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட் வந்து கம்மியாக இதுவாகுது அப்படின்னா சோப்போட காஸ்ட்டுமே வந்து கம்மி பண்ணிப்பாங்க. ஆக்சுவலி இப்படி தான் பண்ணணும். ஆனால் நிறைய பேர் என்னென்னா ஈஸியாக இப்போ எனக்கு வந்து நீம், குப்பைமேனி அண்டு ஆலோவேரா இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்லாம் ஈஸியாக கிடைக்கிது அப்படின்ட்டு நம்ம அதில் ரேட் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறதோ இல்லை ஒருத்தவங்களோட தோரணையை பார்த்து இல்லை அடிக்கடி நம்மக்கிட்ட ஆர்டர் போடுறவங்கள பார்த்து அவங்கக்கிட்ட நம்ம அதிகமாக ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி அடிட்டிவ்ஸ் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் இல்லையா, இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் நம்ம வந்து எவ்வளோ சோப்ஸுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அதை அப்படியே ஒரு சோப்புக்கு இது பண்ணுவோம். ஸோ இதில் நம்ம வந்து அந்த ஆயில்ஸை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோமே தவிர இந்த மெயின் இன்க்ரீடியண்ட்டுக்கு சில பேர் நம்ம ஃபோக்கஸே பண்ண மாட்டோம். அதுதான் வந்து நான் இப்போ எடுத்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டுக்குமே வந்து ரேட்டு வேரி ஆகும்போது அதையும் நீங்கள் மைண்டில் வச்சு இது பண்ணிக்கணும். இப்போது கோட் மில்க் சோப்ஸ் அதை தான் நிறைய பேர் வந்து என்கிட்டயுமே கேட்டிருப்பாங்க. சோப்பு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்டயுமே கேட்டிருப்பாங்க.
நீம் சோப்லாம் அறுபது ரூபா தான் இருக்குது, கோட் மில்க் சோப்பு, மஞ்சிஸ்தா, ரெட் சாண்டில் சோப்ஸ்லாம் வந்துட்டு எண்பது ரூபாய் இருக்குது அப்படின்ட்டு கேட்பீங்க இல்லையா? கஸ்டமர் இல்லை ரீசெல்லர் எல்லோரும் கேட்பீங்க. இல்லை எல் நீங்கள் சோப்பு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஷாம்பு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா எல்லா சோப்புமே அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நியூ ஸ்டார்டப்பாக இருக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் வளரும் போது அதே ரேட்டில் நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் லாஸ் ஆகும், இடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அண்ட் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா இதை புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வாங்கக்கூடிய அந்த அடிட்டிவ்ஸ், அதாவது மெயின் இன்க்ரீடியண்ட்டோட ரேட்டுமே வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இப்போது ஃபேஸ் வாஷாக இருக்கலாம், ஷாம்புவாக இருக்கலாம், ஒன்று ஒன்றுத்துக்குமே ரேட்டு வேரி ஆகுறதுக்கு இது ஒரு மெயின் ரீசன். அண்ட் ஆட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியண்ட்டும் வரும். இப்போ ஸோ கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ்லேயே வந்து ஒரே ஒரு ஆயிலை வச்சு பண்ணுற சோப்ஸும் இருக்குது, மிக்ஸ்ட் ஆயில் வச்சு பண்ணுற சோப்ஸும் இருக்குது, பட்டர்ஸ் ஆட் பண்ணி செய்கிற சோப்ஸுமே இருக்குது. இது மூணுத்துக்குமே வந்துட்டு பெனிஃபிட் எல்லாமே ஒன்று தான், ஆனால் முன்ன பின்ன வேரி ஆகும். ஒரே ஒரு ஆயில் வந்து அதுக்கேற்ற மாதிரி பெனிஃபிட் கொடுக்கும், ஒரே ஒரு ஆயில் வச்சு செய்கிற சோப்பு ஒரு பெனிஃபிட் கொடுக்கும், கொஞ்சம் மிக்ஸ்ட் ஆயில் வச்சு செய்கிற சோப்ஸ் ஒரு பெனிஃபிட் கொடுக்கும், மிக்ஸ்ட் ஆயில் ப்ளஸ் பட்டர்ஸ் வச்சு செய்கிற சோப்பு ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்குமே தனி மகத்துவம் இருக்குது. அதை பொறுத்து தான் ரேட்ஸ் வந்து வேரி ஆகும். நீங்கள் ஒரு இப்போ நீம் சோப்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும், எல்லா பிராண்ட்லேயுமே இருக்கும். அதே இது அதே சீப்பாக அது ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு கிடைக்கணும். கோட் மில்க்கும் அதே இதில் கிடைக்கணுமான்னா கிடைக்காது. அப்படி கிடைக்கிது அப்படின்னா ஒன்று கலரு வாசனை அவ்வளோதான் இருக்கும். ஸோ நீங்கள் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் வெரைட்டிஸ் ஆஃப் நிறைய ஷாம்பு இது பண்ணுறீங்க அப்படின்னா ஆட் பண்ணுற அடிட்டிவ்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது பண்ணி பண்ணிக்கோங்க. இப்போ நான் சோப்ஸ் மட்டும் இல்லை, ஷாம்பு இருக்குதுன்னு வைங்களேன், ஹேர்பல் ஷாம்பு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஹேர்ப்ஸ்லாம் ஈஸியாக கிடச்சிரும். ஹென்னா, ஆம்லா அந்த மாதிரிலாம் வந்து கிடச்சிரும். அதை வந்து நம்ம பாயில் பண்ணி அந்த மெத்தடில் பண்ணோன்னு வைங்களேன். பட் ரெட் ஒயின் ஷாம்புவும் இருக்குது, ஃபேஸ் வாஷும் இருக்குது, கோட் மில்கில் ஃபேஸ் வாஷும் இருக்குது, ஷாம்புவும் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணும்போது ரெட் ஒயின்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் லிட்டர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் லைக் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது. அண்ட் கோட் மில்க்கும் அப்படி தான், டாங்கி மில்க்கும் அப்படி தான். ஸோ இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரேட்டை வந்து இது பண்ணும் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ ஃபைன். இப்போ நம்ம ஒரு பிராண்ட் வச்சுருக்கோன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் எப்படி வந்து ஃபே மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணுன்ட்டு ஓரளவு உங்களுக்கு ஐடியா இருந்திருக்கும். இதுதான் இது ஒரு பாயிண்ட், that's all. இதையும் வச்சுக்கணும் அப்படின்றது. ஓகேங்களா? அண்ட் அது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்த கொஸ்டின் என்னென்னா, இந்த பக்கம் ஒரு பிராண்ட் இருக்குது, Kanaga's health and பியூட்டின்ட்டு இருக்குது. இந்த பக்கம் லக்ஷ்மி ஹெல்த் அண்ட் பியூட்டின்ட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ இவ இதில் Kanaga's health and பியூட்டின்றவங்க வந்துட்டு அவங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே ஈஸியாக கிடச்சிடுறது. லைக் அடிட்டிவ்ஸ், அந்த மெயின் இன்க்ரீடியன்ட்லாம் நீம், குப்பை மேனி, கோட் மில்காக இருக்கட்டும், அண்டு எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே அந்த ஆயில்ஸ்லேருந்து எல்லாம் ஈஸியாக கிடச்சிருது. அதனால் ரேட்டு கொஞ்சம் ஓரளவு அப்படியே மெயின்டைன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பட் லக்ஷ்மி ஹெல்த் அண்ட் பியூட்டியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு இந்த அடிட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஆயில்ஸாக இருக்கட்டும் கிடைக்கிறதில்ல. அவங்களே ரெண்டு மூணு இடம் கைமாறி கைமாறி தான் வாங்கியிருப்பாங்க. ரீசெல்லர்கிட்டேருந்து ஆயில்ஸ் வாங்கியோ இல்லை பவுடர்ஸ் வாங்கியோ யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு வைங்களேன். பட் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வீட்லேயே வந்து ஒரு கார்டனிங் வச்சோ இல்லை அவங்க நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து அதை எடுத்து வச்சுப்பாங்க, பிஸ்னஸ்க்குன்ட்டு கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. ஸோ அதில் அவங்களோட டைம் வந்து அதுக்கு சேர்த்து அதில் ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பட் இந்த அடிட்டிவ்ஸை மட்டும் உள்ளே கொண்டு வரேன் நான். ஸோ இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ரீசெல்லரு அந்த மாதிரி இது பண்ணும்போது ஒரு மூணு நாலு கையை தாண்டி தான் இவங்க கைக்கே வந்து ஆயில்ஸாக இருக்கட்டும் இல்லை அந்த அடிட்டிவ்ஸ் மெயின் இன்க்ரீடியன்ஸாக இருக்கட்டும் அது வந்து சேரும். அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாத்தையுமே அந்த ரெண் இப்போது ஒருத்தங்க வந்து ஆயில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. ஒரு நாலாவது இடத்துல தான் இந்த பிராண்டோட ஓனர் இங்கே இருக்காங்க. இவங்க வந்து ஆயில் ரெடி பண்ணுறவங்க. ஒரு லிட்டர் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. இன்னொருத்தங்க இவங்க கிட்டேருந்து வாங்குறாங்க, ஒரு லிட்டர் த்ரீ ஹண்ட்ரடுக்கு வாங்குறாங்க. இவங்க கிட்டேருந்து இது இவங்க வந்துட்டு அதே கோகோனட் ஆயில் ஒன் லிட்டருக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வாங்குறாங்க. இவங்க அதே ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இவங்க கொடுப்பாங்களா? இல்லை, வாங்கினதை விட லாபம் வச்சு தான் கொடுப்பாங்க. அதே இவங்க அதை அப்படியே வந்து ஒன் கேஜி செய்கிறாங்கன்னா அதை அப்படியே ஹண்ட்ரடு கிராமுக்கு பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து ஒவ்வொருத்தங்களுமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இவங்க வந்து இந்த பிராண்டில் உள்ளவங்க என்னன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் டைரெக்டாக வாங்கி பண்ணுறாங்க, இடைத்தரகர்கள் இல்லை. ஸோ அவங்களோட இப்போ இவங்க வந்து டைரெக்டாக வந்து ஒரு லிட்டர் கோகோனட் ஆயில் வந்து டூ ஹண்ட்ரட் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஆயில் ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அது உடனே இது கம்பேர் பண்ணாதீங்க. டூ ஹண்ட்ரடுக்கு வாங்குறாங்க அப்படின்னா ஒரு டூ ஹண்ட்ரடு கொடுக்குறாங்க, இவங்க டூ ஹண்ட்ரடுக்கு தான் வாங்குறாங்க. புரியும்னு நினைக்கிறேன். அந்த இடைத்தரகர்கள் அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு அந்த கொடுக்குறதெல்லாம் வந்து இங்கே கம்மியாயிரும். அதனால தான் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறது பண்ணுறீங்க, அடிட்டிவ்ஸ் வந்து உங்களுக்கு நீட் இருக்குது, இந்த மாதிரி மெயின் இன்க்ரீடியன்ட் நீட் இருக்குன்னா ஒன்று முடிஞ்ச வரைக்கும் நீங்களே அதை ரெடி பண்ணுற மாதிரி இது பண்ணிக்கணும். இல்லை டேரெக்டாக வந்து ரெடி பண்ணுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வாங்கிக்கணும். ரீசெல்லரு லோக்கல்ஸில் கிடைக்காத பட்சத்தில் இல்லை ஸோ ரொம்ப ஸ்மாலாக ஸ்டார்ட் பண்ணுனாலுமே டேரெக்டாக வாங்குறது ஃபைன் அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். அப்படி வந்து பை பண்ணிக்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டுமே ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பு புரியும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து இந்த மாதிரி வாங்குறதுனால ரேட் வந்து இவங்களோட ரேட் கொஞ்சம் அதிகமாக சொல்லி சேல் பண்ணுற மாதிரி இருக்கும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் ஒவ்வொரு பிராண்ட்ஸுக்குமே உள்ள டிஃப்ரென்ஸ். சில பேர்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஹோம்மேடு இல்லை the own brand வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னா சிட்டி சைடில் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இன்க்ரீடியன்ட் பேசிக்காக ஒரு ஆலோவேரா கூட வந்துட்டு இல்லாத பட்சத்தில் ஒன்று வாங்குவாங்க, இல்லைன்னா அவங்க எசென்ஷியல் ஆயிலோ இல்லை ஆலோவேரா ஹைட்ரஸால் அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இதே நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆலோவேரா ஜெல் ரெடி பண்ணுறேன்னா ஆலோவேரா வந்து கலெக்ட் பண்ணி உள்ளே இருக்க பல்ப்பை எடுத்து அந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணுவேன். ஹைட்ரசால்ன்றதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக அந்த பியூர் ஆலோவேரா ஜெல் இது பண்ணி மற்றபடி அந்த மாதிரி ப்ரொசீஜரில் செய்வேன். ஸோ இதுதான் இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ப்ரொசீஜர் வச்சு செய்வாங்க. கிடைக்காத பட்சத்தில் அதோட ஹைட்ரசால் யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அது ரொம்ப காஸ்ட்லி. இந்த பிராண்டில் இருக்கிறவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே அந்த ஸ்டெப்பை வந்து இன்வால்வ் பண்ணிடுறாங்க. இங்கே அந்த ஆலோவேராவை வந்து பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுக்காமல் அவங்க ஹைட்ரோசால் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அந்த மெத்தடு அது ப்ரிப்பரேஷன் எல்லாம் ஒன்று தான், அதில் ஒரு சில வித்தியாசங்கள் இருக்கும்போது ரேட் இதனால தான் வேரி ஆகுது. அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இந்த வேலைகள்லாம் பண்ணப்படுது. இங்கே கொஞ்சம் எல்லாமே வாங்கி வாங்கி பண்ணப்படுறதுனால இந்த மாதிரி சில பிராண்ட்ஸ்லாம் வந்து சேம் ப்ராடக்ட் ஆலோவேரா ஜெல்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா சில இடத்துலலாம் வந்து ஃபிஃப்டி கிராமே வந்து சிக்ஸ்டி ருபி எயிட்டி அந்த மாதிரி இருக்கும். சில இடத்துலலாம் வந்து ஃபிஃப்டி கிராமே வந்து ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு மெயின் ரீசனாக இருக்கும். அவங்களோட அந்த லைட்டிங், அவங்க ஒர்க் பண்ணுறவங்க ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்கம் எல்லாமே வந்து ஒரு ஒரு ஒத்த ஒரு ரூபாயா இல்லை ஐம்பது பைசாவாக வந்து கணக்கில் சேர் ஒவ்வொரு ப்ராடக்ட்லேயும் சேர்க்கப்பட்டுட்டே தான் இருக்கும். இதுதான் மறைக்கப்பட்ட உண்மை. பட் இந்த ஹோம்மேட் அண்ட் ஹேண்ட்மேடாக பண்ணுறாங்க அப்படின்னா பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற அந்த அடிட்டிவ்ஸ் அண்ட் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த நீங்கள் ராங்காக ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ஹோம்மேட் ஷாம்பு ரெடி பண்ணுறேன், சோப்பு ரெடி பண்ணுறேன், வெளியே பார்த்தேன் நான் ஷாம்பு வந்து ஷிகக்காய் ஷாம்பு வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வந்து டூ ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. சரி, அதனால் அதை விட கம்மியாக வந்து ஒரு ஐம்பது ரூபாய் கம்மி பண்ணி ஒன் ஃபிஃப்டி போடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணாமல் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அதில் தான் நீங்கள் இது பண்ணி பார்க்கணும். சில விஷயங்கள் எல்லாமே நம்ம கம்பேர் பண்ணணும் கமர்ஷியலாக மார்க்கெட்டில் இருக்கக்கூடியது. அதாவது எந்த ப்ராடக்ட் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது, அதுக்கு அந்த அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி சில ப்ராடக்ட்லாம் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும். சில டைமில் வந்துட்டு சில இப்போ இந்த டைம் ரொம்ப ரெய்னி சீசனாக இருக்குன்னா குப்பை மேனி அப்புறம் நீமு இந்த மாதிரி சில இன்க்ரீடியன்ட்லாம் நல்லா நேச்சுரலாகவே நல்லா வளர்ந்து போய் நிற்கும், ஈஸியாக கிடைக்கும். அந்த டைம்லலாம் இன்னும் கம்மியாகும் அந்த ரேட்டு. ஸோ கிடைக்க அந்த சம்மர் டைம்லலாம் தேடி அலைஞ்சு இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்னால தான் வந்துட்டு அந்த ரேட் எல்லாமே வந்துட்டு வேரி ஆகும். இதுதான் வந்துட்டு ஒரு மெயின் விஷயம், சரிங்களா? அண்ட் அது போக ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து எந்த சீசனில் எது கிடைக்கும் அதுக்கேற்ற மாதிரி, அண்டு கமர்ஷியலாக எந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப பிரா ரொம்ப பாப்புலராக போயிட்டுருக்கு அந்த இது. அண்ட் வந்து அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கின் இஷ்யூ வந்து கொஞ்சம் இதுவாக, இப்போது வந்து சம்மர் டைம்னு வைங்களேன், டேனிங் டேன் அப்புறம் வந்து டார்க்னஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகும், ஸ்வெட்டு. ஸோ அந்த டைமில் என்னென்ன ஹெர்ப்ஸ்லாம் வந்துட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றது இந்த மாதிரி தெளிவாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி க வாங்குறீங்க, கஸ்டமராக இருக்கிறீங்கனாலும் இந்த ரீசனால தான் ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து வேரி ஆகும். அண்ட் இன்னொன்று அவங்களோட பிராண்டை பொறுத்து. இப்போ சின்ன சின்ன பிராண்ட்லாம் இருக்குன்னா இப்போ தான் வெளியவே வரும், அதனால் அவங்க வந்து கம்மியாக வந்து இது பண்ணுவாங்க. பெரிய பெரிய பிராண்ட்லாம் ஆல்ரெடி வந்தது, எவ்வளோ இது வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. லைக் அவங்க பெரிய பிராண்டில் உள்ளவங்க கண்டிப்பாக ரேட் அதிகமாக தான் இருக்கும். நான் சொல்கிறது வந்து ஸ்மால் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, ஸ்மாலாக ஸ்டார்ட் பண்ணுவோம், ஹேண்ட்மேடு ஹோம்மேடு வீட்டிலேருந்தே வந்து செஞ்சிட்ருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த இதுதான் மெயின் ஒரு பாயிண்ட். இதை வச்சு தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதுதான் சில் என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஒரு கொஸ்டின்ஸ் என்னென்னா, இப்போ ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி கோர்ஸ் கற்றுக்கிட்டு இப்போ ஒன் மந்த் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோப்ஸ் வந்து ஓரளவு சேல் ஆகுது. நான் ஒவ் எல்லா சோப்புமே வந்துட்டு எல்லா சோப்புமே வந்துட்டு அவங்க ஆக்சுவலி என்ன சொல்கிறாங்கன்னா, மேம் நான் இப்போ வந்து சோப்ஸ் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், பட் எனக்கு இதில் ப்ராஃபிட்டே இருந்த மாதிரி இல்லை, நான் போடுற அமௌண்ட்டை விட எனக்கு நூறு இரநூறு கம்மியாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது கணக்கு வச்சு பார்க்கும்போது அப்படின்ட்டு. ஒய் அப்படின்ற மாதிரி நான் கேட்டிருந்தேன். அவங்க வந்து நீம் சோப்பு, அதுக்கப்புறம் மஞ்சிஸ்தா, முல்தானி மட்டி, இந்த நாலு வெரைட்டி மட்டும்தான் செஞ்சுருக்காங்க. அதில் கோட் மில்க், இந்த நாலு வெரைட்டி தான் செஞ்சுருக்காங்க. செஞ்சிட்ருக்கும்போது அவங்களுக்கு அந்த கோட் மில்க் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து மில்காக கிடைக்கல. என்கிட்ட கேட்டிருந்தாங்க மில்க்கு கிடைக்குமா, எங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. நான் தான் வெப்சைட்டை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணினேன். நான் ஒரு கூகுளில் தான் போட்டு பார்த்து ஈஸியாக கிடைக்கும், ஸோ வெப்சைட்டில் பவுடர் இருக்குது, நீங்கள் வாங்கி அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வாங்கி சோப்ஸும் வந்துட்டு சேல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த கோட் மில்க் வாங்குவாங்க இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா ஹண்ட்ரட் கிராமே வந்து தௌசண்ட் கிட்டே இருக்குது அப்படின்னும் போது நம்ம வந்து த தௌசண்ட்க்கு அவ்வளோ ஆயில்ஸ் வாங்கிடுவோம், ஒரு சிக்ஸ் லிட்டர் ஃபைவ் லிட்டர் கிட்டே வாங்கிடுவோம், சோப்ஸே அவ்வளோ சோப் செஞ்சுருவோம். ஆனால் அந்த கோட் மில்க் சோப்ஸுக்கு நம்ம பவுடர் வாங்குறதே அவ்வளோ அமௌண்ட் ஆகும். புரியும்னு நினைக்கிறேன். இந்த சோப் மேக்கிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது தெளிவாக புரியும். ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு அவங்க வந்து ரெடி பண்ணும்போது கஸ்டமர் எதை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, கஸ்டமர் எதிர்பார்க்குறத விட இவங்க எப்படி கொடுத்துட்டாங்க அப்படின்னா, நம்ம எல்லா சோப்புமே இதே ரேட்டுக்கு தானே கொடுக்குறோம், ஸோ கோட் மில்க்கையும் இதே ரேட்டுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அதுவும் அந்த கோட் மில்கில் இந்த சோப்ஸை விட அது ஒயிட்டனிங்கு, பிரைட்டனிங்கு அந்த இது எல்லாமே ரிசல்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். Not only goat milk, manjistha, red wine இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் டிமாண்ட் அண்டு எக்ஸ்பென்சிவ் அதிகம். ஸோ அதை வந்து அந்த மாதிரி கொடுக்கவும் அவங்க ஆக் எண்டில் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இதுதான் விஷயமா இருந்திருக்கு. அதுதான் வந்து சரி, இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பேட்சஸ் மந்த்லி மந்த்லி முடிச்சிட்ருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு பர்சனலி வந்து சொல்லி கொடுத்துட்டே தான் இருப்பேன் கிளாஸில். பட் இது எல்லாருக்குமே யூஸ் ஆகணும் அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா? ட்ரெஸ் பிஸ்னஸாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், என்ன வேணால் இருக்கட்டும், இதுக்கேற்ற மாதிரி மாற்றி இது பண்ணிக்கோங்க. ஸோ இது ஸ்மால் பிஸ்னஸ்க்குள்ள ஒரு கைடன்ஸ். அண்ட் கஸ்டமராக இருக்கீங்கன்னா இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான், இதனால தான் ரேட் வந்து வேரி ஆகுது, அந்த சோப் மட்டும் இதுவாகுது, இது இது நான் அதிகமாக வாங்குறதுனால இதுக்கு நீங்கள் ரேட்டு இது பண்ணுறீங்களான்னு நம்ம ஆர்குமெண்ட் பண்ணுறதுல ஒர்த்தே இல்லை. ஸோ நீங்களே போய் வாங்கினாலும் அதோட ரேட் அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் போக நீங்கள் அதுக்கு எவ்வளோ மெனக்கிடுறீங்க, உங்களோட டைம், அந்த இது எல்லாமே வந்துட்டு உங்களோட சோப்ஸ் கூட நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ரேட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டோட்டலாக வந்து எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு ஆகுது, ஒரு ஒன் கேஜி சோப் செய்கிறதுக்கு எவ்வளோ ஆகுது, உங்களோட டைமு, இந்த அடிட்டிவ்ஸ், இந்த இந்த இன்க்ரீடியன்ட் அது எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டு ஒரு சோப்புக்கு நீங்கள் அப்படியே பார்த்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் ரொம்ப எக்ஸ்ட்ரா வந்து இது பண்ணுவாங்க. எப்படின்னா அந்த வெளித்தோற்றம், அந்த பாக்ஸு, ஸ்டிக்கர்ஸு அதெல்லாம் வந்து எப்படியும் நம்ம அந்த இதுக்குள்ள ரேட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ராடக்ட் ரேட்டு கூட தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். இது பிஸ்னஸ்லலாம் மறைக்கப்பட்ட உண்மை தான். என்னை பொறுத்த வரைக்கும் பண்ணலாம். ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப முக்கியம்தான். ஒரு ப்ராடக்ட் இது பண்ணுறோம் அப்படின்னா அந்த பேக்கிங் ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக நம்ம பண்ணணுன்ற கட்டாயமே கிடையாது. ஒரு சோப்பு பேக் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கவர், என்ன ப்ராடக்ட்டு, எக்ஸ்பிரி டேட், இது இல்லை லோகோ, ஃபைன். ஸ்மாலாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா போக போக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து பாக்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமரு அந்த அமௌண்ட் எல்லாமே கஸ்டமர், இதுதான் உண்மை, புரியுதுங்களா? நான் இல்லாததெல்லாம் சொல்லலை. கஸ்டமர் கிட்ட இருந்து தான் நம்ம இது பண்ணுவோமே, ஷிப்பிங்குமே வந்து கஸ்டமர் கிட்ட இருந்து தான் நம்ம வாங்குறோமே. அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஆடம்பர பேக்கிங் அந்த இது மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் சொல்கிறேன். ஸோ எனிவே இதுதான் வந்துட்டு ஒரு மெயின் விஷயம். ரேட்டை இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். வேரி ஆகுது ரேட்டு, இப்படி தான் வேரி ஆக்கி நீங்கள் வந்து ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். கஸ்டமரும் வந்து இதை புரிஞ்சுக்கோங்க, இதனால தான் வேரி ஆகுது ஒரு ஒரு பிராண்டுக்கும் சரி. இது என்கிட்ட கூட இந்த இஷ்யூ நடந்திருக்கு. ரீசெல்லிங்க்காக வந்து வாங்க வருவாங்க இல்லையா? ஸோ அவங்களுமே வந்து அந்த பிராண்டில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, சாரி ரொம்ப அதிகமாக இருந்தது, உங்ககிட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது, இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி. யாரும் ஏமாத்துறதுன்றது அப்பாற்பட்ட விஷயம், அது நம்மளுக்கு தெரியாது. பட் இதுவும் ஒரு ரீசன் அப்படின்றது வந்து சொல்கிறேன், புரியுதுங்களா? இதை வந்து நீங்கள் கீப்பப் பண்ணினீங்க அப்படின்னா லாஸ் இல்லாமல் ஓரளவு நீங்கள் ஏர்ன் பண்ணுற மாதிரி உங்களோட பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக மூவ் ஆன் ஆகும் அப்படின்றது வந்து நான் சொல்கிறேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கும், தெரிஞ்சதே இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு. பட் தெரியாத நிறையா பேர் வந்து பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எனிவே வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.